Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியா முழுக்க பிரச்சாரங்கள் எல்லாம் முடிந்துட்டாலும் தமிழகத்தில் இன்னும் அந்த அரசியல் சூடு அப்படியே இருக்குது. மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழகத்தில் ஓட்டுப்பதிவு வாக்குப்பதிவு எல்லாம் முடிந்து விட்டது. இந்தியா முழுக்க பிரச்சாரங்கள் ஓய்ந்து விட்டன. வாக்குப்பதிவு கடைசி கட்ட வாக்குப்பதிவும் நடக்க போகுது. ஆனால் தமிழகத்தின் அரசியல் இன்னும் பரபரப்பாகவே இருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி என்னென்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படின்ட்டு ஒவ்வொரு கட்சியும் தலையை பிய்த்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் தமிழக பாஜக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. annamalai அவர்கள் இந்தியா முழுக்க, குறிப்பாக தென் மாநிலங்களில் பல இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். தமிழகத்தில் அவர் வந்து என் மண் என் மக்கள் பாத யாத்திரை தொடங்கிய போதே தமிழகத்துக்கான பிரச்சாரம் சூடு பிடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். தமிழகத்தில் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட annamalai அவர்கள் அங்கே முடிச்சுட்டு நேராக கேரளா சென்றார். அங்கே பிரச்சாரம் முடிச்சுட்டு கர்நாடகாவில் சென்றார். கர்நாடகாவில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடந்த போதும் இரண்டு கட்டங்களிலும் அவருடைய பிரச்சாரத்தின் தாக்கம் இருந்தது. அப்படியே தெலங்கானாலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய அதிரடி பிரச்சாரங்கள் பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி தேசிய அளவில் எல்லா மாநிலத்திலையும் முக்கியமான பாஜக எங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுதோ அந்த இடத்துல annamalai அவர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்ததை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அந்த இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுத்த பிறகு தன்னுடைய பிரச்சார கடமைகளை முடித்த பிறகு annamalai தமிழகத்திற்கு வந்த நாளில் இருந்து இங்கே அரசியல் அதிரடி தொடங்கிவிட்டது அப்படின்னு தான் பார்க்கணும். முதல்ல என்ன நடந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் ஒரு அதிரடி கருத்தை வந்து வைக்கிறாரு. இது எதை சுற்றி வருது இந்த கருத்து அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பூரி ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறையின் சாவி காணாமல் போய்விட்டது. இது பல ஆண்டுகளாக, கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த சாவி காணாமல் போனதற்கு பின்னால் ஒடிசாவில் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த, இப்போது பிஜு ஜனதா தள கட்சியின் முக்கிய முகமாக, பிரச்சார முகமாக இருக்கக்கூடிய வி கே பாண்டியன் அவர்கள் தான் இதற்கு பின்னால் இருக்கிறார் அப்படின்றது ஒரு பொதுவான குற்றச்சாட்டாக அப்போ இருந்தே இருந்தது. சாவி காணாமல் போச்சு, அதை கண்டுபிடிக்கணுன்ட்டு ஒரு விசாரணை கமிஷன் வச்சாங்க. அந்த கமிஷனுக்கு ஒரு கொரியர் வருது, மர்மமான கொரியர்னு சொல்லலாம், எந்த விதமான அட்ரஸும் இல்லாமல் ஒரு கொரியர் வருது. அந்த கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொக்கிஷ அறையின் டூப்ளிகேட் சாவி இருக்குது. ஸோ ஒரிஜினல் சாவி யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் டூப்ளிகேட் சாவியை கொடுத்துருக்க முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அந்த கமிஷனின் அறிக்கை இப்போ வரைக்கும் வந்து பப்ளிக்காக முன்வைக்கப்படவில்லை, அது ஒரு ரகசியமாகவே இருக்கிறது. ஸோ இது வி கே பாண்டியன் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்றத modi அவர்கள் பிரச்சாரத்தில் மறைமுகமாக குறிப்பிடுவதற்காக அந்த சாவி தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டது அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிக்கிறாங்க இந்த வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது தமிழர்களை எல்லாம் அவமானப்படுத்தி விட்டதாக நம்முடைய குறிப்பாக திராவிட மீடியாக்கள் வந்து அதை கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் ஹைப் ஏற்றணும் அப்படின்றதுக்காக தமிழர்களை எல்லாம் இழிவுபடுத்தி விட்டதாக அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு தீவிரவாத தாக்குதலில் ஈடுபடுகிறார் அப்படின்னா எப்படி அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் குறை சொல்ல முடியாதோ அந்த மாதிரி வி கே பாண்டியன் அவர்களை மறைமுகமாக சுட்டி காண்பிப்பதற்காக அது தமிழ்நாட்டுக்கு போய்விட்டது என்று ஒரு அரசியல் மேடையில் பேசுவதை பொத்தம் பொதுவாக தமிழர்களை எல்லாம் அவமானப்படுத்தி விட்டார் modi அப்படின்னு குற்றம் சாட்டுவது சரியாக இருக்காது அப்படின்றதான் நம்முடைய கருத்து. அந்த வகையில் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய இருப்பை வந்து ஆக்ரோஷமாக காட்டணும் அப்படின்றதுக்காக பாரத பிரதமர் narendra modi அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்துவோம், அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக அலுவலகத்துக்கே போய் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது வரைக்கும் அரசியல் களம் நல்லா காரசாரமாக இருந்தது. இப்போ annamalai அவர்கள் என்ட்ரி கொடுக்குறாரு. annamalai அவர்கள் ஒரு பயங்கரமான கருத்து வைக்கிறாரு. அப்படி நீங்கள் போராட்டம் பண்ணுவதாக இருந்தால் அந்த தேதியை முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு வரப்போகிற பத்து காங்கிரஸ் பேருக்கும் நாங்கள் பாஜக அலுவலகத்திலே சாப்பாடு போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது பத்து பேர் தான் வருவாங்கன்னு annamalai எதை வச்சு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு போராட்டம், மாபெரும் சரித்திர புகழ்பெற்ற ஒரு போராட்டம் காங்கிரஸ் நடத்தியது. அப்போதைய காங்கிரஸ் தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி அவர்கள் அவரையும் சேர்த்து ஐந்து பேரோட ஒரு மாபெரும் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார். ரயில் மறியல் பண்ணுறதுக்காக அஞ்சு பேரோட போனார் கே எஸ் அழகிரி அவர்கள். ஸோ அது அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேலே ஆகுது. இன்னும் ஒரு வருஷத்தில் காங்கிரஸ் அமைப்பு ரீதியாக மிக ஸ்ட்ராங்காக ஆயிருக்கும் அப்படின்னு நம்பின annamalai அவர்கள் கே எஸ் அழகிரி அவர்களே ஐந்து பேரை கூட்டி கூட்டிக் கொண்டு ரயில் மறியல் செய்யும் போது இப்போதைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் நிச்சயமாக பத்து பேரை அணி திரட்டுவார் அப்படின்னு நம்பி பத்து பேர் வந்தால் நாங்கள் சாப்பாடு போடுறோம் அப்படின்றவர் சொல்லிட்டாரு. இதுக்கு காங்கிரஸ் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்கணும்னா, ஆக்ரோஷமாக நாங்கள் பத்து பேர் கிடையாது, நாங்கள் நிறைய பேர் வருவோம், ஆனால் குறைஞ்சது ஒரு இருபது பேராவது வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இப்படி சொல்லாமல் மெனு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஹோட்டலுக்கு போய் நம்ம சாப்பிட்றதுக்கு மெனு கொடுக்குற மாதிரி காங்கிரஸ் தலைவர்கள் வந்து மெனு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவி கே இளங்கோவன் வந்து அவங்க Annamalaiயோட கருத்துக்கு வந்து எதிர்கருத்து தெரிவிக்கிறதாக நினைத்து கொண்டு, நாங்கள் வரோம், ரெண்டு நாள் முன்னாடியே டேட்டை வந்து சொல்லிடுறோம், ஆனால் எங்களுக்கு கறி சோறு போடணும், நான்வெஜ் போடணும், அதில் குறிப்பாக மாட்டிறைச்சி போடணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சாதாரண காங்கிரஸ் தொண்டனுக்கு இது என்ன மனநிலைமை கொடுத்துருக்கோன்னா, அடப்பாவிகளா, வெறும் பத்து பேர் தான் வருவாங்க அப்படின்ட்டு அவர் பச்சையாக கிண்டல் பண்ணுறாரு. நாங்கள் பத்து பேர் இல்லை, அட்லீஸ்ட் இருபது பேர் வருவோம்னு சொல்லியிருக்கணுமே தவிர, இல்லை லட்ச லட்சம் பேரை கூட்டின்னு வருவோன்ட்டு ஒரு ஆர்கியூ பண்ணியிருக்கணுமே தவிர, இதுதானே ஒரு தலைவர்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. பட் அப்படி சொல்லாமல் நாங்கள் க நாங்கள் ரெண்டு நாள் முன்னாடியே உங்களுக்கு அட்வான்ஸில் டேட் சொல்லிடுறோம், எங்களுக்கு கறி சோறு போடுங்க, அதுவும் இந்தந்த மெனு போடுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறது ஒரு காங்கிரஸ் தொண்டனுக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்கும். அதுக்கு annamalai அவர்கள், அதாவது இவங்க எதுக்கு சொன்னாங்கன்னா, மாட்டுக்கறி மாட்டிறைச்சி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ண உடனே யாராக இருந்தாலும் குறிப்பாக பாஜகவின் அந்த சித்தாந்தங்களை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு இனிஷியலாக ஒரு ஜெர்க் ஆகும். மாட்டுக்கறின்னு சொல்லிட்டாங்களே, இதனால ஒரு ஆக்ரோஷமான ஒரு பதில் சொல்லணுன்ட்டு ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க. பட் annamalai அவர்கள் இதை ரொம்ப ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணி, மாட்டுக்கறியெல்லாம் எங்களால் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறத அவங்க ஸ்டைல்லே சொல்லிட்டாங்க. அதாவது இவங்கெல்லாம் எப்போ எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து நான் என்ன சாப்பிட்ணுன்ற ச தீர்மானிக்கிற உரிமை உனக்கு கிடையாது, அதுக்கான உரிமை கிடையாது, இதுக்கான உரிமை கிடையாது அப்படின்ட்டு இந்த டேக்லைனை வந்து இவங்க எப்பவுமே வச்சுருப்பாங்க. அதே வார்த்தையை எடுத்து annamalai அவர்கள், நீங்கள் என்ன சாப்பிட்ணுன்ட்டு சொல்கிற உரிமை எனக்கு எப்படி கிடையாதோ அதே மாதிரி நான் என்ன சமைக்கணுன்ற சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு பஞ்சை போட்டிருக்கிறாரு annamalai அவர்கள். ஸோ இது எப்படி அவர் முடிச்சிருக்கிறாருன்னா, நிச்சயமாக வாங்க நாங்கள் சாப்பாடு போடுவோம், ஆனால் மாடை நாங்கள் தெய்வமாக வணங்குறோம், மாட்டுக்கறி எங்களால் சமைக்க முடியாது, நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எப்படி எனக்கு உரிமை கிடையாதோ, நீங்கள் சாப்பிடாதீங்கன்னெல்லாம் நான் சொல்லலை, அது அதுக்கு எனக்கு உரிமை இல்லை, அதே மாதிரி நான் என்ன சமைக்கணும்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு பஞ்ச் போட்டிருக்காரு. இது ஒரு ரேபிட் பஞ்ச் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது இந்த பாக்ஸிங் ரெஸ்லிங்கில் வந்து சொல்லுவாங்க, எதிராளி வந்து எழவே முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பஞ்சை வந்து கொடுத்துருக்கிறாரு annamalai. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, டைல்யூட் ஆயிடுச்சு அந்த மேட்டர். அந்த பூரி ஜெகநாதர் கோயிலோட பொக்கிஷ அறையின் சாவி காணாமல் போனதை பற்றி modi அவர்கள் சொன்ன அந்த கருத்து டைல்யூட் ஆயிட்டு, இவங்க சாப்பிட்றதுக்கு எத்தனை பேர் வருவாங்க, இல்லை அப்படி இவங்க பத்து பேர் கூட்டின்னு வந்துட்டா என்ன சாப்பாடு போடுவாங்க அப்படின்ற மேட்டரை இது டைவர்ட் ஆயிடுச்சு. சொல்ல போனால் இது annamalai அவர்களுடைய ஒரு மாஸ்டர் பிளான், ஒரு சாமர்த்தியமான பதிலடி அப்படின்னு தான் பார்க்க முடியும். annamalai அவர்களை சுற்றி வேறு ஒரு விஷயமும் இப்போது பரபரப்பாக ஓடி இருக்கிறது. எஸ், ஜெயலலிதா அவர்களை மிகப்பெரிய ஹிந்துத்துவா ஐகான் அப்படின்னு சொல்லியிருக்கார் annamalai. இது இரண்டு தரப்பிலும், அதாவது அதிமுக தரப்பிலும் ஆகட்டும் இல்லை பொதுமக்கள் தரப்பிலும் ஆகட்டும், மிகப்பெரிய ஒரு விவாத அலையை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா annamalai அவர்கள் சொன்னதே ஒரு அரைகுறையாக மக்கள்கிட்ட கன்வே ஆயிடுச்சோ அப்படின்ற டவுட் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஒரு பேட்டியில், ஒரு நியூஸ் ஏஜென்சி எடுக்கிற பேட்டியில் வந்து தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி அதை பற்றி அவர்கள் கேட்குறாங்க. அப்போ annamalai என்ன சொல்றாருன்னா, இதற்கு முன்னால் ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரை ஹிந்துத்துவ எண்ணங்கள் கொண்டவர்கள், அதாவது ஆன்டி டிஎம்கே ஆகட்டும், இல்லை திமுகவிற்கு எதிரான அதே சமயம் வலதுசாரி சிந்தனை கொண்ட ஹிந்து மக்கள் மீது அக்கறை கொண்ட எண்ணங்கள் அவங்க கொண்ட மக்கள் வந்து நேச்சுரல் சாய்ஸாக வந்து ஏடிஎம்கே கொண்டு ஓட்டு போட்டிருந்தாங்க. காரணம் என்னவென்றால் ஜெயலலிதா அவர்கள் அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக அந்த பாஜக எந்தெந்த விஷயங்களை பிச் பண்ணுதோ, பாஜகவை இந்துத்துவ கட்சி அப்படின்னு நம்ம சொல்றோம், ஆனால் அந்த பாஜக எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் முன்னெடுத்து அரசியல் செய்கிறதோ அதே விஷயங்களை தான் ஜெயலலிதா அவர்களும் முன்னெடுத்து சென்றார். ஸோ பாஜகவை ஒரு இந்துத்துவ கட்சி என்று சொன்னால் பாஜக முன்வைக்கிற அனைத்து கொள்கைகளையும் ஜெயலலிதா அவர்கள் முன்வைப்பதால் அவரை ஒரு டால் இந்துத்துவ ஐக்கானாக மக்கள் கருதி பாஜகவிற்கு வரவேண்டிய ஓட்டுகள் எல்லாம் ஜெயிக்கிற குதிரை என்று நம்பப்படக்கூடிய அதிமுகவுக்கு, குறிப்பாக ஜெயலலிதா அவர்களுக்கு தானாக சென்றது அப்படின்னு தான் அந்த தொனியில தான் annamalai அவர்கள் தன்னுடைய கருத்து வச்சிருக்காரு. உடனே அவரை வந்து ஹிந்துத்துவாவிற்குள் நாங்கள் அடக்கி வைத்து விட்டோம் அப்படின்ற மாதிரி பல தரப்புலேருந்து எதிர்க்க கருத்துக்கள் வந்தது. அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு காயம் காவி சாயம் பூசிவிட்டார்கள் அப்படின்ற அளவுக்கெல்லாம் கருத்துக்கள் திரிக்கப்பட்டன. இதற்கு annamalai அவர்களே வந்து ஒரு சூப்பரான விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. அதாவது எதை வைத்து ஹிந்துத்துவான்னு சொல்றாங்க, ஹிந்துத்துவான்றதுக்கு நீங்களோ நானோ கொடுக்குற டிசிஷன் ஒரு டிஸ்கிரிப்ஷனோ இல்லை ஒரு டெஃபினிஷனோ தேவை கிடையாது. யாராலையுமே மாற்ற முடியாத சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை வந்து ஒரு மேற்கோள் காட்டுறார் annamalai. இது உண்மையிலே annamalai அடித்த சிக்ஸர் அப்படின்ட்டு தான் சொல்லணும். காரணம், தானாக ஒரு விளக்கம் கொடுத்தாலோ இல்லை வேறு யாராவது எழுதிய நூலிலிருந்தோ புத்தகத்திலிருந்தோ வேறொரு மேடை பேச்சிலிருந்தோ அவர் வந்து மேற்கோள் காட்டியிருந்தாலோ அது ஈஸியாக அது ஒரு பிராண்ட் பண்ணி இது இந்துத்துவவாதிகளே உருவாக்க கருத்து உருவாக்கம் செய்ய விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் annamalai அவர்கள் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக ஒரு விஷயம் பண்ணார். மாற்றவே முடியாத சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்லேருந்து ஒரு வார்த்தை எடுத்து சொல்கிறார். அதாவது ஹிந்துத்துவா என்பது ஒரு வாழ்வியல் முறை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அவங்க சொன்னது. மீண்டும் அது அந்த சமூக போராளி தீஸ்தா அவர்கள் வந்து அதை மீண்டும் இன்டர்பிரிட்டேஷனை மாற்றணுன்ட்டு ஒரு வழக்கு தொடுத்த போது அதை என்டர்டெயின் செய்ய விரும்பவில்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொன்ன அந்த இரண்டு சம்பவங்களையும் ஸ்ட்ராங்காக ஒரு ஆணிவேராக ஒரு பாயிண்டாக வைத்திருக்கிறார் annamalai அவர்கள். இதனால் அண்ணாமலையோட ஆர்கியூமெண்ட்டுக்கான ஒரு கிளாரிட்டின்றதும் அதற்கான பலம் அப்படின்றதும் கூடிவிட்டது. ஸோ ஹிந்துத்துவா அப்படின்றது ஒரு வாழ்வியல் முறை அப்படின்னு annamalai அவர்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. அண்ட் அடுத்து அவர் சொன்ன கருத்தான பாஜகவின் ஸ்டாண்ட் எல்லாமே ஜெயலலிதா அவர்கள் எடுத்திருக்கிறார், அதனால்தான் பாஜகவுக்கு வர வேண்டிய வாக்குகள் எல்லாம் ஜெயலலிதாவுக்கு போனது அப்படின்னு சொன்ன அந்த ஸ்டாண்டுக்கான எக்ஸாம்பிள்ஸ் ஒன்று ஒன்றா அடுக்க ஆரம்பிக்கிறார். குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களில் ஆட்சி கலைப்பு நடந்த போதெல்லாம், அதாவது ராமர் கோவிலின் ரத யாத்திரை நடந்தபோது அப்போதைய ஆளும் காங்கிரஸ் கட்சி பல்வேறு மாநிலங்களில் இருந்த பாஜகவின் ஆட்சியை கலைத்து கொண்டிருந்தது. அதற்கு எதிராக முழக்கமிட்டவர் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து annamalai அவர்கள் பதிவு செய்கிறார். அதாவது பாஜகவுக்கு மேலே சாஃப்ட் கார்னர் இருக்கிற மக்கள் எல்லாம் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்களுக்கு நேரடியாக வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு, அதாவது பாஜகவுடைய வாக்கு வங்கியையும் ஜெயலலிதா வந்து எடுத்துக்கொண்டார் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் அதை சொன்னார். இன்னும் பல விஷயங்களை சொல்லலாம். அதாவது ராமர் கோயில், பாஜகவின் அடிப்படை கொள்கையான அந்த ராமர் கோவில் மீதான ஸ்டாண்ட் என்ன எடுத்தாரு அப்படின்னு ஜெயலலிதா எடுத்தாருன்றதை annamalai சொல்றாரு. ராமர் கோவிலை இந்தியாவில் கட்ட முடியாமல் ஆப்கானிஸ்தான்லேயே கட்ட முடியும் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் முழங்கியதை வரலாற்று ஆதாரமாக எடுத்து வைக்கிறார் annamalai. அதே போல பாஜகவின் இன்னொரு அடிப்படை கொள்கையான காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து நீக்கம், அதற்கும் ஏன் இன்னும் காஷ்மீரை இந்தியாவுடன் முழுமையாக இணைக்கவில்லை அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் குரல் எழுப்பியதையும் annamalai அவர்கள் பதவி பதிவு செய்கிறார். ஸோ இதையெல்லாம் வைக்கும்போது பாஜகவின் கொள்கைகளை ஆதரித்து கொண்டிருந்த மக்கள் அதே பாஜகவின் கொள்கைகளை ஆதரித்து கொண்டிருந்த ஜெயலலிதா அவர்களுக்கு ஜெயிக்கிற குதிரை அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் மூலமாக வாக்களித்து விட்டார்கள் அப்படின்றத annamalai அவருடைய இன்டர்பிரிட்டேஷனாக கொடுக்குறார். நான் இன்னும் நிறைய பேசுவேன், அதெல்லாம் பேசுறதுக்கு நான் தவிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதாவது மதமாற்ற தடை சட்டம் போன்ற பாஜகவின் மற்றும் சில அடிப்படை கொள்கைகளை ஜெயலலிதா பின்பற்றினார் அப்படின்றத பேசுறது வந்து மறைமுகமாக சொன்னார். குறிப்பாக இந்த முறை, அதாவது ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு டைரக்டாக பாஜகவுக்கு அந்த வாக்குகள் வரும் அப்படின்றது எதை வச்சு சொல்றாருன்னா, ராமர் கோயிலில் ஜெயலலிதா அவர்கள் தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஆனால் இப்போதைய அதிமுக தலைமை ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நடந்தபோது முட்டி வலி அப்படின்ற காரணங்கள் எல்லாம் சொல்லி அதை அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுறதே அவாய்ட் பண்ணாங்க அப்படின்ற போன்ற விஷயங்களை சுட்டி காட்டி ஜெயலலிதா அவர்கள் பாஜக பின்பற்றக்கூடிய வாழ்வியல் முறையான ஹிந்துத்துவாவை அவர் பின்பற்றினார். அதனால் இந்துத்துவா மீது நாட்டம் கொண்ட மக்களின் வாக்குகள் தானாக ஜெயலலிதா அவர்களுக்கு சென்றது. இப்போ ஜெயலலிதா இல்லாத காரணத்தால டைரக்டா அந்த வாக்குகள்லாம் பாஜகவுக்கு வரும் அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. நேயர்களே, இப்போ நாங்கள் உங்களுக்கு வைத்தது வந்து ஜஸ்ட் அதற்கான ரிப்போர்ட் தான். அதாவது annamalai என்ன சொன்னார், பதிலுக்கு காங்கிரஸ் என்ன சொன்னது, பதிலுக்கு annamalai என்ன சொன்னார், அதே மாதிரி annamalai ஜெயலலிதா அவர்களை பற்றி என்ன சொன்னார், பதிலுக்கு என்னென்ன குரல்கள் வந்தன, அதற்கு annamalai கொடுத்த விளக்கம் தான். இதில் வந்து நம்ம ஒன்று நம்மளால் ஒன்று புரிஞ்சுக்க முடியுது. அதாவது மீடியாவில் பொதுவாகவே வரும்போது ஒரு செய்தி அப்படின்றது பல இன்டர்பிரிட்டேஷன்களை தாண்டி தான் வருது. ஒரு செய்தியை வெளியிடும் போதே அதற்கான இன்டர்பிரிட்டேஷனையும் சேர்த்தே வந்து வெளியிட்டுறாங்க. இதனால் மக்கள் மனதில் வந்து டைரெக்டாக ஒரு நியூஸை கொண்டு போய் சேர்க்காம ஒரு தாட், ஒரு இன்டர்பிரிட்டேஷனை தான் கொண்டு போய் அவங்க சேர்க்குறாங்க. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் அவங்கக்கிட்ட ஒரு டைரெக்டாக என்னென்ன நடந்ததுன்ற லிஸ்ட் ஆஃப் ஈவெண்ட்ஸை மட்டும் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். உங்களுடைய கருத்து என்னன்றது சொல்லுங்கள். annamalai அவர்கள் சொன்னது கரெக்டாக இருக்குமா, தவறாக இருக்குமா, இல்லை தேவையில்லாமல் ஜெயலலிதா அவர்கள் மீது ஒரு காவி சாயம் பூச இவர்கள் ட்ரை பண்ணுறாங்களா? ஏற்கனவே திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசிவிட்டார்கள், அதாவது ஏற்கனவே காவியாக இருந்த திருவள்ளுவரை இவர்கள் காவி இல்லாதவர்களாக மாற்றிவிட்டார்கள்னு பாஜக குற்றம் சாட்டுகிறது. எந்த மதத்திற்கும் சார்பில்லாத திருவள்ளுவர் மீது காவி சாயம் பூசிவிட்டார்கள் அப்படின்னு இவங்க குற்றம் சாட்டுறாங்க. அதே போன்ற ஒரு சாயம் ஜெயலலிதா அவர்கள் மீது விழுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? annamalai அவர்கள் சொன்னது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களான்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல வந்து பதிவு செய்யுங்க. அடுத்த வீடியோவில் இதே போல ஒரு நியூஸோட அதன் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.